அதாவது சாகிங் ஆஃப் மசில்பாங்க. ரொம்ப அழகா எப்படி கணிக்கலாம்னா, இந்த பைசப்ஸ் அப்படி இப்படி கை இப்படி வச்சோம்னா இந்த மசில் சாகா தொங்கும், இப்படி கை வச்சு ஆட்டம் ஆடும். அந்த மாதிரி சாகிங் மசில் வருது அப்படின்னா அது வந்து ஒரு வயோதிகத்துல நம்மளுடைய தசைகளுக்கான வலு குறைகிறது, அதனுடைய ஸ்டிஃப்னஸ், அதனுடைய எண்டூரன்ஸ் குறையிறதுனால வரக்கூடிய விஷயம். இதை எப்படி சரி பண்றதுன்னா, நம்ம பல பேர் நம்ம ஊர் பழக்கத்துல வந்து ஒரு 25-30 வயது வரைக்கும் தன் உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கணுங்கிற எண்ணம் வந்து ஒரு 40கள் வரும்போது விட்டுறாங்க இயல்பாவே. அது என்னதான் என்னமோ போய் உடம்பெல்லாம் பார்த்துக்கிட்டு அதுக்கு ஒரு நேரம் செலவழிச்சுட்டு இருக்கிற வேலையை பார்க்க நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கிறதுங்க அழகியல் சார்ந்த விஷயம் மட்டும் இல்ல, ஆரோக்கியம் சார்ந்த விஷயம். உடல் நல்லா ஸ்டிஃபா இருந்தா அதுல கிடைக்கிற கான்பிடன்ஸ், அதுல கிடைக்கக்கூடிய உடல் ஆற்றல், அது வந்து பல வகையில உங்களுக்கு நோய் இல்லாமல் இருக்கும். அதனால வந்து இந்த சதை தொய்வடைகிறத வந்து அழகியல் விஷயமா பார்க்க வேண்டியது இல்லை, அது ஆரோக்கியத்துக்கும் நல்லது கிடையாது. அப்ப அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல வந்து உங்களுடைய உடல் பயிற்சிகளை கூட்டுங்க. ஏதாவது ஒரு பிசிக்கல் ஆக்டிவிட்டி, நீங்க வந்து நல்ல ஒரு நடை பயிற்சியோ, இல்லைன்னா வந்து ஜும்பாவோ, இல்லை யோகாவோ, சூரிய நமஸ்காரோ, அப்படி ஏதாவது ஒண்ண வந்து நீங்க தினசரி பயிற்சியா கண்டிப்பா வைத்துக் கொள்ளுங்க. இப்போ பர்டிகுலரா இடுப்பு சதைகள் வந்து ஒரு சிசேரியன் பண்ண உடனே அந்த சிசேரியனுக்கு அப்புறம் சரியா அவங்க பயிற்சி பண்ணாம அப்புறம் சாப்பிட்டு குண்டானதுக்கு அப்புறம் அது ஒரு பேக் மாதிரி மடிஞ்சிடும், டயர் மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து இது என்ன சார் செய்யறது, இப்படி தொங்கி போய் கிடக்கு, மடிஞ்சு கிடக்கு, என்ன பண்ணாலும் இது மாற மாட்டேங்க அப்படிம்பாங்க. அறுவை சிகிச்சை பண்ணி அதை மட்டும் எடுத்துடலாமா அப்படின்லாம் கேட்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது. நீங்க வந்து அதை வந்து நல்ல ஆரம்பத்திலிருந்தே அடிவயிறு தசையை வந்து நல்ல இறுகுவதற்குரிய சின்ன பிளாங்க் மாதிரியான எக்ஸசைஸ ரெகுலரா எடுத்துக்கொள்ளணும். அந்த பிளாங்க் எக்ஸசைஸ் நல்லா வச்சுக்கணும், உடல் பயிற்சிகளை நல்லா செய்யணும், மூச்சு பயிற்சி செய்யணும். ரொம்ப முக்கியமா அப்படி தொய்வான தசைகள் குறையணும் அப்படின்னா கொள்ளு நல்ல விஷயம். கொள்ளு வந்து உடலை இறுக்கும். குதிரைக்கு ஏன் கொள்ள போறேன்னா குதிரை நல்லா இறுகி இருக்கிறதுங்க. குதிரை தொப்பையா தொலை தொலைனா இருக்கு இல்ல இல்லையா, இறுக்கி இருக்கிறதுக்கு காரணம் அந்த கொள்ளு பயிறு சாப்பிடுறது. ஆனா ஒரே விஷயம் என்னன்னா, பெண்கள் கொள்ளு பயிர் எடுக்கும்போது சமயத்துல மாதவிடாயை கூட்டி விட்டுரும், ஹீட் அதிகமா இருக்கக்கூடியது. ஸோ அதையும் பார்த்து கொள்ளணும். அப்படி இல்லாம மொத்தம் பொதுவா உணவுகள்ல பழங்கள் நிறைய, புரதங்கள் நிறைய வச்சுட்டு அரிசி உணவுகளை கொஞ்சம் குறைத்து கொள்றது நல்லது. எல்லாவற்றிற்கும் மேலாக உடல் பயிற்சி தான் ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம். உடல் பயிற்சியும் ஆசன பயிற்சியும் பிராணாயாம பயிற்சியும் செஞ்சுட்டு உணவு கட்டுப்பாடும் கொண்டு வந்தோம்னா நிச்சயமா அந்த தொய்வான சதைகள் வந்து குறைஞ்சிடும்.
தினம் காலையில் நான் வந்து என்னப்பா 4 இட்லி, ஒரு குடம் சாம்பார், இவ்வளோ ஆன சட்னி அப்படி சாப்பிட வேண்டாம். ஒருவேளை நமக்கு சர்க்கரை இருக்குது, ஒருவேளை நமக்கு எடை குறைக்கணும், ஒருவேளை ரத்த கொதிப்பு இருக்கணும்னா நம்ம காலை உணவுங்கிறது நல்ல ஒரு கப்பு நிறைய ஸ்ப்ரவுட், நல்ல பாசிப்பயிறு, முளைக்கட்டின பாசிப்பயிறு, இல்லை நல்ல சிவப்பு கொண்டக்கடலை சுண்டல், கூட வந்து ஒரு நல்ல பெரிய கப்பில் ஒரு நல்ல காய்கறிகளை வேக வைத்த சாறு, சூப்பு மாதிரி காய்கறி, அதை தாய் சூப்புன்னு சொல்லுவாங்க. நல்ல நிறைய 250 ml போல் நல்ல காய்கறி சூப் எடுத்துக்கிறது. கூட ஒரு முட்டை, நல்ல ஒரு ஆம்லெட் மாதிரி முட்டை போட்டுக்கோங்க. இல்லை எனக்கு முட்டை நான் சாப்பிட மாட்டேன் வெஜிடேரியன் அப்படின்னா பன்னீர் துண்டு, கொஞ்சம் பாதாம் பருப்பு, இதுதான் காலையில் சாப்பிடணும். சார் இதெல்லாம் சரி, இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்கக்கூடாது. இதுதான் பிரேக்ஃபாஸ்ட், இதுதான் உணவு. இப்படி சாப்பிட்டா 11 மணிக்கு லைட்டாக பசிக்கும், பசிக்கட்டும். 11 மணிக்கு ஒரு கொய்யாப்பழம் சாப்பிடலாம், ஒரு ஆப்பிள் சாப்பிடலாம். 11 மணிக்கு வெளியே போய் டீ கடையில் போய் பொரிச்ச சமோசாவை திங்கக்கூடாது. வீட்டில் இருந்தே ஒரு கொய்யாப்பழம் எடுத்துகிட்டு போய் இல்லை ஒரு ஆப்பிள் எடுத்துகிட்டு போய் அதை சாப்பிட்டுட்டு ஒரு பச்சை தேநீர் கிரீன் டீ குடிக்கலாம். வெயில் காலத்தில் நல்ல ஒரு கப் 200 ml மோர் குடிக்கலாம். அது மிகச்சிறந்த ஒரு உணவு. மதிய சாப்பாடு அப்படின்னா கொஞ்சம் போல சோறு. அந்த சோறு வந்து நல்ல மாப்பிள்ளை சம்பா, நல்ல காடை கண்ணி, கருப்பு கவுனி அரிசி, இல்லை இங்கே போட்டு வச்சிருக்காங்களே சிறுதானியங்கள், அவ்வளவு சத்துக்களை எழுதி வச்சிருக்காங்க. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அதை போய் படித்து பாருங்க. அதில் உள்ள செய்திகள்லாம் சாதாரண செய்திகள் இல்லை. ஒரு தினையரிசி, வரகரிசி, கம்பு, சோளம், குதிரவாளி, ஒன்னொன்று மருத்துவத்தில் அவ்வளவு உச்சத்தில் இருக்கக்கூடிய பானங்கள், தானியங்கள் அது. அதில் ஏதாவது ஒன்று, ஒரு நாளைக்கு குதிரவாளியில் மோர்ச்சோறு, ஒரு நாளைக்கு கருப்பு கவுனி சாம்பார் சாதம், ஒரு நாளைக்கு மாப்பிள்ளை சம்பால ஒரு பிரியாணி, ஒரு நாளைக்கு வரகரிசியில் ஒரு கோழி பிரியாணி, ஏதோ ஒன்று சாப்பிடலாம். கொஞ்சமாக தான் நான் சோறு இருக்கணும். சோறுன்னு இவ்வளோ ஆனை குவிச்சு வச்சு மேலே அப்படி குழம்பு தோணே அதை ஐந்தருவி மாதிரி பாஞ்சு அதை நல்லா கவளம் கவளமாக உருட்டி சாப்பிட்றதெல்லாம் வேணாம். இனிமேல் காய்கறி தான் நிறைய இருக்கணும். தட்டு நிறைய காய்கறி, கொஞ்சோல சோறு இருக்கணும். இப்பெல்லாம் சில பேர் மறுசோறு வாங்கினா கோச்சுப்பாங்க, ஏங்க எந்திரிச்சிட்டீங்க மறுசோறு வாங்கலையாம்மா. தயவு செய்து மறுசோறு போடாதீங்க, ஒரே தடவை தான் சோறு. அதை விட முக்கியம் என்ன அப்படின்னா, சோறு போடும்போது தயவு செய்து அன்னக்கரண்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க, அதை 3 தடவை தலையை சுற்றி குளத்துல போட்டுருங்க. ஏன் வேண்டாம், எனக்கு இந்த அன்னக்கரண்டியை பார்க்கும் போதெல்லாம் வந்து ஒரு பொக்லைன் எந்திர மாதிரியே தெரியும், பாலம் பாலமாக சோறை வெட்டி வைக்கிறது. அப்படி வேண்டாம். இனிமேல் உங்கள் வீட்டில் சோறு பரிமாறுவதற்கு ஸ்பூன் பயன்படுத்துங்க, அவ்வளோதான் எடுக்கணும். குறைவாக சோறு வச்சுட்டு காய்கறிக்கு வேணால் இது மாதிரி பெரிய பெரிய அகப்பை ஆப்பை எது வேணாலும் வச்சுக்கோங்க, அது காய்கறிகள் வச்சுக்கணும். சிறு வயது முதலே இப்போ நிறைய பேர் வெஜிடேரியன்னு சொல்கிறான், ஆனால் வெஜிடேரியன் கிடையாது. அவங்க ஆக்சுவலாக அவங்களுக்கு பேர் சோற்றேரியன்னு வைக்கணும். சோறை நிறைய தின்னுட்டு கொஞ்சோல காய் வச்சுட்டு அதுக்கு பேர் வெஜிடேரியன் கிடையாது. வெஜிடேரியன்னா நிறைய காய்கறி, நிறைய சுண்டல், நிறைய கீரை, நிறைய கூட்டு, அப்படி காய்கறிகளை வச்சு கொஞ்சம் போல சோறு எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை வைத்துக் கொள்ளணும். இரவு உணவு 6:30 மணி 7 மணிக்கு சாப்பிடணும். 7 மணிக்கு மேலே இரவு உணவு எடுக்க வேண்டாம் நண்பர்களே. நம் tamil சமூகம் மீண்டும் மீண்டும் காலகாலமாக வலியுறுத்தியது வந்து இருவேளை உணவு. ஆச்சார கோவை என்று ஒரு நூல் 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி வந்தது. அந்த நூல் திரும்ப திரும்ப சொல்லுது, எப்படி சாப்பிடணும், எதை சாப்பிடணும், எங்க சாப்பிடணும். அவன் அழகா எழுதியிருக்கான், நின்றுட்டு சாப்பிடாத, உட்கார்ந்துட்டு சாப்பிடாத, படுத்துட்டு சாப்பிடாத அப்படின்னு. அவன் மெஸ்ஸி எப்போ கோல் போடுவான்னு காலை இப்படி தூக்கி வச்சு படுத்து கிடந்துட்டு அங்கிருந்து சோறு தின்னுட்டு இருக்க ஆளெல்லாம் நம்மகிட்ட இருக்கும்.
அப்புறம் பெரிய கல்யாண வீடுகள்லாம் போயாச்சுன்னா இப்பெல்லாம் வந்து மிகப்பெரிய ஆளாக இருந்ததுன்னா பிச்சைக்காரன் மாதிரி தட்டை ஏந்திட்டு அப்படியே அங்கே சோறு போடுறாங்களா, இங்கே காய் போடுறாங்களா. நம்ம சமூகம் அப்படி சாப்பிட்டதில்லை. நம்ம உட்கார வச்சு இலை போட்டு காய்கறிகளை வச்சு கீரை வச்சு அப்படி சாப்பிட்டவங்க. உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிடணும். நல்லா காலை மடக்கி வச்சு சாப்பிடுங்க. அல்லது கீழே உட்கார முடியாதுன்னா தட்டில் அட்லீஸ்ட் சேரில் உட்கார்ந்தாவது அமர்ந்து சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கணும். இந்த கையில் தட்டை தூக்கிட்டு பிச்சைக்கார மாதிரி போய் சாப்பிட்ற ஒரு பழக்கம் நமக்கு வேண்டாம். ஆச்சாரக்கோவை அப்படிதான் சொல்லுது. அதுவும் சொல்லுது, காலையும் மாலையும் மட்டும் சாப்பிடு. காலையில் ஒரு வேளை, மாலையில் ஒரு வேளை. அப்போ ஆச்சாரக்கோவை சொன்னப்போ நம்ம கேட்கல. ஆனால் இப்போ வந்து யாரு பாஸ்டன்ல மெசச்சூட்ஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி சொல்றான், இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங், இருவேளை உணவு. காலையில் 9 மணிக்கு ஒரு ஃபுட்டு, சாயந்தரம் 6 மணிக்கு ஒரு ஃபுட்டு, சாயந்தரம் 6லேருந்து காலையில் 9 வரைக்கும் எதுவும் சாப்பிடாத, அதுதான் உடலுக்கு நல்லதுங்கிறான். இதை தான் ஏன் நாங்கள் சொன்னோம், பல வருஷமாக சொல்லிட்டு இருந்த விஷயம். அந்த உணவை இன்றைக்கு நம்ம போய் மாற்றுவோம். நம்ம புத்தாண்டில் ஒவ்வொரு தடவையும் ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம், அது அன்னையோட போயிடும். இன்னைக்கு காலையில் எந்திரிக்கும் போது பல பேர் நினைச்சோம், இன்னைக்கே ஜிம் சேர்ந்துடணும்டா. ஒரு விஷயம் தெரியுமா, சென்னையில் இன்னைக்கு ஒரு நாள் ஜிம்முக்கு சேர்றவங்க மட்டும் கிட்டத்தட்ட 6 கோடி ரூபா பணம் கட்டுறான். ஆனால் அவன் அதிகபட்சம் பொங்கல் வரைக்கும் போவான். அதோடு அதில் ஒரு 10% வேணால் திரும்ப போயிட்டு. ஆனால் இப்போ கொஞ்சம் கூடி இருக்கு, கொஞ்சம் ஜிம்முக்கு போகிறதெல்லாம் கூடி இருக்கு. ஆனால் நம் இந்த புத்தாண்டில் நாம் எடுக்க வேண்டிய மிக மிக ஒரு முக்கியமான முன்னெடுப்பு, நம் உணவை மிகச்சரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் நண்பர்களே. இன்னைக்கு வந்து கோவிட் வருது வரல, சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதுக்கு நம்ம உணவு பொத்தாம் பொதுவாக ஒரு லோ கிளைசிமிக்கா கீட்டோ உணவாக இருக்கணும். வேகமாக ரத்தத்தில் சர்க்கரையை கொடுக்கக்கூடாது. இந்த கம்பு, சோளம், குதிரைவாலி எதுவும் வேகமாக ரத்தத்தில் சர்க்கரையை சேர்க்காது, மெல்ல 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 சேர்க்கும். கீரை நல்லதா? கீரை கார்போஹைட்ரேட் தான். ஏன் கீரை நல்லதுன்னு சொல்கிறோம்? அந்த கீரையினுடைய குளுக்கோஸ் சத்து மெல்ல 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 மட்டும்தான் ரத்தத்தில் சேரும், வேகமாக வந்து சேராது. அதனால தான் அந்த குறைவான வேகத்தில் வரக்கூடிய சர்க்கரை உள்ள பொருள் ஸ்மார்ட் கார்போஹைட்ரேட் பாங்க. அப்படியான உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ளணும்.